கணேசாய நமக. முருகா சரணம். நீண்ட நாள் நல் ஆயுளோடு வாழ ரகசிய மருந்து உணவே மருந்து. பலரின் பானை வயிற்றை ஃப்ளாட் ஆக்கும் சிறந்த உணவு. இதய பிரச்சனைகளுக்கு, இரத்த குழாய் அடைப்பு, heart attack, bypass surgery, open heart surgery இது சார்ந்த த்ரெட்மில், ஆன்ஜியோ கொடுமைகளிலிருந்து தப்பிக்க, உடல் உறிஞ்ச தகுதியில்லாத கழிவாக தேங்கி உள்ள கெட்ட கொழி கொழுப்பை கரைத்து வெளியேற்றவும், நிறைமாத கர்ப்பிணி போன்ற தோற்றத்தை தரும் பலரின் பானை வயிற்றை ஃப்ளாட் ஆக்கவும் பச்சை பூண்டு மிக மிக சிறந்தது. சிலர் இதை அப்படியே சாப்பிட முயற்சித்து அதிலுள்ள அமிலத்தன்மையின் வீரியம் தாங்க முடியாமல் சமைத்து சாப்பிடுதல் என்ற வசதியான குறிப்பை சாதகமாக்கிக் கொண்டு முயற்சித்து பயனில்லாமல் பாதியிலேயே விட்டுவிடுவார்கள். பூண்டில் இருக்கும் ஒரு இயற்கை அமிலம் ஒப்பற்ற மருத்துவ குணம் உடையது. சமைத்தால் அதன் இயல்புத்தன்மை வெகுவாக பாதிக்கப்படும். இயற்கையாகவே சமைத்து கெடாத பூண்டு துண்டுகளை நன்கு கடித்து உமிழ்நீரில் செரிமானம் செய்தலே பூண்டை உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தும் சரியான முறையாகும். செய்முறையை பார்க்கலாம். பத்து முழு பூண்டை உரித்து தோல் நீக்கி சிறு சிறு துண்டுகளாக்கி சுத்தமான பருத்தி துணியில் எட்டிலிருந்து பன்னெண்டு மணி நேரம் நிழலில் காய வைத்த பின் அதனுடன் ஐந்து முழு எலுமிச்சை பழங்களின் சாற்றோடு மூழ்கும் வரை தேன் ஊற்றி குறைந்தது ஐம்பது நாட்கள் ஊற வைத்து பின் காலை மாலை அரை ஸ்பூன் பூண்டு துண்டுகளை ருசித்து ரசித்து சாப்பிட ஆரோக்கியத்தை அருகிலேயே வைத்து கொள்ளலாம். சாப்பிட்ட அவ்வளவு ருசியாகவும் இருக்கும். அடுத்த நாள் தானாக உடலும் மனமும் நாடும் ஒரு பதார்த்தமாகவும் விளங்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர யமதர் யமதர்மன் நமது பெயரை உடனடி காத்திருப்போர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டு நூறாவது வயதுக்கு பின் வரும் சூப்பர் அனுனேஷன் ரிட்டையர்மெண்ட் பட்டியலில் சேர்த்து விடுவார். முக்கிய குறிப்பு: இது மருந்தல்ல, உணவு. உணவே மருந்து. நன்றி.